Praise the Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா 54 இறை வார்த்தைகள் 4. அஞ்சாதே, நீ அவமானத்திற்குள்ளாக மாட்டாய், வெட்கி நாணாதே, இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய். உன் இளமையின் மானக்கேட்டை நீ மறந்து விடுவாய், உன் கைமையின் இழிநிலையை இனி நினைக்க மாட்டாய். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து அஞ்சாதே, கலங்காதே அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்களில் நம்மை பார்த்து, என்னையும் உங்களையும் பார்த்து தான் அவர் நம்மளை பயப்படக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா மனித சுவாபம், நம்ம எதுக்கு எடுத்தாலும் என்ன செஞ்சுருவோம், உடனே பயந்துருவோம். ஏதோ ஒரு சின்ன காரியமாக இருக்கலாம், இடறி விழுந்துருவோம் சில நேரத்தில் கீழே. அப்பமும் நம்ம என்ன செய்வோம், பயந்துருவோம். அப்போ அதனால தான் ஆண்டவர் நிறைய இடங்களில் பயப்படாத, அஞ்சாத, கலங்காத அப்படின்னும் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை, அஞ்சாதே. யாராவது சொல்ல முடியுமா பிரியமானவர்களே? யாருமே சொல்ல முடியாது. இந்த உலகத்தார் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சொன்னாலும் கூட அவங்க நம்மளுக்கு என்ன செய்ய முடியாது, உதவி செய்ய வர முடியாது. ஒரு அளவு தான் அவங்களால செய்ய முடியும். அதற்கு பிறகு அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளோடு கூட இருக்கிறது யாரென்று பார்த்தால் நம்மளை உருவாக்கிய படைத்த அந்த ஆண்டவர் மட்டும்தான் நம்ம கூட இருந்து நம் செயல்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் அவர் நம்மளோடு கூட வருவதை நம்ம காண முடியும். நம்ம அவரோடு இணைந்திருந்தால் அதிகமாக காண முடியும். நம்ம சில நேரங்களில் நம்ம ஜெபிப்போம், சில நேரத்தில் ஜெபிக்க மாட்டோம். அப்படி இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியாது, அதிகமாக நம்ம ருசிக்க முடியாது. ஆண்டவரை பற்றி அதிகமாக நம்ம ருசிக்கணும்னா அவருடைய அருகிலேயே நம்ம அமர்ந்து இருக்கணும். அமர்ந்து இருக்கும் பொழுது அவரை பற்றி நம்ம அதிகமாய் ருசிக்க முடியும். என்ன சொல்லியிருக்காரு? நீ அவமானத்திற்கு உள்ளாக மாட்டாய், வெட்கி நாணாதே, இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த இடத்துல எல்லாம் இழிவாக நடத்தப்பட்டீங்களோ, வெட்கப்படுத்தப்பட்டீங்களோ, அந்த இடத்துல ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவேன்னு சொல்கிறார்.
இனி நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க? அவமானப்படுத்தப்பட மாட்டீங்க, வெட்கப்படுத்தப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள யார் இருக்கிறா? ஏசப்பா இருக்கிறாங்க. அப்போ ஏசப்பா இருந்தால் நம்மளை வெட்கப்பட விடுவாரா? விட மாட்டார். ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மளை அவர் என்னைக்காவது கைவிடுவாரா? கைவிட மாட்டார். அதனால தான் அவர் சொல்கிறாரு, நீ அஞ்சாத, நீ எதை குறிச்சியும் நீ பயப்படாத. ஏன் நீ அந்த கவலையை குறிச்சே பயந்து கொண்டே இருக்கிற? நீ பயப்படுற காரியத்தை உனக்கு நடக்க விட மாட்டேன். அதனால் நீ அஞ்சாத, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஒரு சிறிய ஒரு முள்ளு குத்திட்டுனா கூட பயம், எதுக்கெடுத்தாலும் ஒரு பயம். ஒரு கை வலிச்சிட்டுனா ஒரு பயம், ஒரு கால் வலி வந்தால் ஒரு பயம், ஐயோ இது என்னவா இருக்குமோ ஏதுவா இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து அந்த வலி வேதனைகளை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் நான் தெரியும். நம்ம ஈஸியாக சொல்லிடலாம் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது. ஆனால் ஆண்டவரோடு இணைந்திருக்கும் பொழுது அந்த வலி வேதனைகளை எல்லாவற்றையும் அவர் எடுத்து போடுவார். பிரியமானவர்களே, நீங்கள் எவ்வளவு உங்கள் உள்ளத்தால் வேதனைப்பட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். என் பிள்ளை எவ்வளவு காலம் வேதனைப்படுது, என் பிள்ளைக்கு நான் உதவி செய்யணும்னு சொல்லி அவர் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம இதயம் என்கிற கதவை திறந்துட்டோன்னா போதும், அவர் உள்ளே வந்து வாசம் பண்ணுவார். நம்மளை ஒரு இடத்துல வெட்கப்படுத்த விட மாட்டார். நம்ம வெட்கப்படுத்தப்பட்ட இடங்களெல்லாம் நம்ம தலையை உயர்த்த வல்லவராக இருக்கிறாரு. ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஏதேதோ இந்த உலகத்தில் என்னத்தையோ குறிச்சுலாம் கவலைப்படுறோம். நம்ம கடவுளை குறித்து ஒரு நாள் கூட கவலைப்படுறது இல்லை, ஒரு நாள் பேசுறது இல்லை. ஆனால் ஆண்டவர் இடத்துல நீங்கள் அன்பு கூறி பாருங்களேன், அவர் உங்களை நேர்மையான இடத்துல வழி நடத்துவார், நன்மையானதை உங்களுக்கு தருவார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வலி வேதனைகள் எல்லாம் காணாமல் போயிடும். கூப்பிட்டு தான் பாருங்களேன். கண்டிப்பாக கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கிறத நீங்கள் காண முடியும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் பைபிள் படிங்க. ஒவ்வொரு நாளும் தொடக்க நூல்ல இருந்து படிங்க. படிக்க படிக்க நம்மளுக்கு என்னத்தை தருவார்? ஞானத்தை விளங்க பண்ணுவார்.
அப்போ ஞானமாக நம்ம நடந்தால் நம்ம வெட்கப்படுவோமா? வெட்கப்பட மாட்டோம். எந்த இடத்துல எப்படி நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். பிரியமானவர்களே, ஒரு ஆசிரியர்களை போல நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். அப்போ நம்ம தப்பு பண்ணுவோமா? தவறி விழுவோமா? விழமாட்டோம். நம்ம முச்செடி பக்கம் போனால் கூட ஆண்டவர் நம்மளை கரத்தை பிடிச்சி பற்றி பிடிச்சி இழுத்து போட்டுருவார். நீ போகாத, அது முச்செடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஆண்டவர் பிரியமானவர்களே. அப்போ தினந்தோறும் நம்ம அவரை தேடுகிறவர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு இறங்குவார், இரக்கம் செய்வார். நீங்கள் எதெல்லாம் இழந்து இழந்து இருக்கீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் தருவார். சுக பலன் எல்லாம் இழந்திருக்கீங்களா, அதை திரும்ப தருவார். கற்பத்தின் கனிக்காக இருக்கீங்களா, கனியை தருவார், நிச்சயமாக தருவார். நம்பிக்கை விசுவாசம் வைங்க ஆண்டவர் மேலே. அவர் வந்து ஆபிரகாமுடைய சந்நிதி எப்படி ஆசிர்வதித்தாரோ அதே போல உங்களுடைய சந்நிதிகளையும் ஆசிர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம தான் நம்பிக்கை இழந்து போயிடுறோம். எல்லாவற்றிலும் தளர்ந்து போகக்கூடாது. நம்ம ஆண்டவர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பதை நம்ம காண முடியும். நம்ம அவரோடு மட்டும் இருந்தால் போதும். சரி பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் கூட தொடுங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, அவர்கள் உள்ளங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. நீங்கள் உள்ளே போய் வாசம் பண்ணுவதற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே ஏசப்பா, உங்கள் வல்லமை அவர்கள் மூலமாய் வெளிப்படுவதற்காக நன்றி ஏசப்பா. பிள்ளைகள் இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறவர்களுக்கு கற்பத்தின் கனி இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகப்படட்டு ஏசப்பா. ஆமாண்டவரே, படிக்கின்ற பிள்ளைகளாய் இருந்தால் அந்த படிப்பு காரியங்கள் ஆமாண்டவரே ஆசீர்வதிக்கப்படட்டு ஏசப்பா. நல்ல மதிப்பெண்களை பிள்ளைகள் பெறட்டு ஏசப்பா. உங்கள் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தொழில் செய்பவர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே ஏசப்பா. ஆவியானவரே, தொழில் செய்பவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க ஏசப்பா. அவர்கள் கையிட்டு செய்கின்ற எல்லா வேலைகளிலும் என் தேவனாய் கர்த்தர் நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவதற்காக நன்றி ஏசப்பா. ஆமாண்டவரே, அவர்கள் கேட்கும் ஒவ்வொரு காரியங்களிலும் கூட நீர் அதிக அதிகமாய் ஆசீர்வாதத்தை ஊற்றுவதற்காக நன்றி ஏசப்பா.
ஆமாண்டவரே, அப்பா தகப்பனே, அவர்கள் ஆமாண்டவரே என்ன குறைவுகளாக இருந்தாலும் அவர்களுக்கு நிறைவாக்கி கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. அதற்காக சோஸ்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆமேன்.